பூமியில் உள்ள 96% நீர் நமது பெருங்கடல்களில் உள்ளதாம். நமது பூமியில் இருக்கும் தண்ணீரில் வெறும் 3.5% மட்டுமே மிகவும் தூய்மையான நீராக இருக்கிறதாம். ஏரிகள், ஆறுகள் மற்றும் நீரோடைகளில் பூமியின் நன்னீர் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் நிலத்தடி நீர் மற்றும் பனிப்பாறைகளை மறந்து விடாதீர்கள். பூமியின் 68%க்கும் அதிகமான நன்னீர் நிலத்தடி நீர் மற்றும் பனிப்பாறைகளில் அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் 30% நிலத்தடி நீரில் உள்ளது. சராசரியாக ஒரு கேலன் கடல் நீரில் சுமார் ஒரு கப்பு உப்பு உள்ளது. ஆனால் இது ஒவ்வொரு கடலுக்கும் மாறுபடுகிறது. உதாரணமாக அட்லாண்டிக் பெருங்கடலானது பசிபிக் பெருங்கடலை விட அதிக உப்புத்தன்மை கொண்டது. கடலில் உள்ள உப்புகளில் பெரும்பாலானவை நம் உணவில் சேர்க்கும் உப்பான சோடியம் குளோரைடு தான். உலகின் மிக உப்பு நிறைந்த நீர் அண்டார்டிகாவில் டான் ஜூவான் பாண்ட் என்ற சிறிய ஏரியில் காணப்படுகிறது. புதிதாக பிறந்த குழந்தையின் உடலில் 78% நீர் உள்ளது. பெரியவர்களின் உடலில் 55இலிருந்து 60% தண்ணீர் இருக்கிறதாம். நம் உடல் செய்யும் எல்லா செயல்களிலும் தண்ணீர் பங்கு வகிக்கிறது. நீர் நமது உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் ஊட்டச்சத்துக்களை கொண்டு வரும் இரத்தத்தின் ஒரு பகுதியாகும். தண்ணீர் உடலில் உள்ள கழிவுகளை அகற்றவும் உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்கவும் உதவுகிறது. சூடான நீரானது குளிர்ச்சியடைய நீண்ட நேரம் எடுக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறானது. உண்மையில் சாதாரண நீரை விட சூடான நீர்தான் மிகவும் விரைவாக உறைந்த நிலைக்கு செல்லும். நமது பூமியில் மட்டும்தான் நீர் உள்ளது என்று நீங்கள் நினைத்தால் அது உண்மையல்ல. நம் பூமியை தாண்டி நிலா மற்றும் செவ்வாய் கிரகத்திலும் நீரானது பனிக்கட்டியாக உள்ளது என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது மட்டுமல்ல, விண்வெளியில் தண்ணீரானது மிதப்பதாகவும் கூறப்படுகிறது. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.